அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை. நான் உங்களிடையே இருந்தபோது மெசியாவாகிய இயேசுவை தவிர, அதுவும் சிலுவையில் அறையப்பட்ட அவரை தவிர வேறு எதையும் அறிய வேண்டும் என்று நினைக்கவில்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த இறை வார்த்தைகள் மூன்று அழகான கருத்துக்களை நமக்கு எடுத்து சொல்கின்றன. இறை பணி செய்யும் ஊழியர்கள் மனித ஞானத்தில் வெளிப்படும் உலகை சார்ந்த காரியங்களை பற்றி பேசி நற்செய்தியை அறிவிக்க கூடாது. மாறாக இறை பணி செய்யும் ஊழியர்கள் இயேசுவை மையமாக வைத்து நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்ற அழகான முதல் கருத்தை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்து சொல்லுகின்றன. இரண்டாவதாக, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பெற்ற அத்துணை மக்களும் மண் உலகை சார்ந்த மக்களாக வாழக்கூடாது. மாறாக அவர்கள் அனைவரும் விண்ணுலகை சார்ந்த மக்களாக வாழ வேண்டும். அவர்கள் மண் உலகை சார்ந்த காரியங்களை நாடி தேடி செல்லக்கூடாது. மாறாக அவர்கள் விண்ணுலகை சார்ந்த காரியங்களையே நாடி தேடி செல்ல வேண்டும் என்ற அழகான இரண்டாவது கருத்தை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்து சொல்லுகின்றன. மூன்றாவதாக, இயேசு வழியாக மீட்பை பெற்றுக்கொண்ட அத்துணை மனிதர்களும் இயேசுவை பற்றி அறியும் அந்த அறிவை பெற்று இயேசுவுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற மூன்றாவது அழகான கருத்தை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் விண்ணுலகை சார்ந்த மக்களாக வாழ்வோம். இயேசுவை பற்றி அறியும் அந்த அறிவை பெற்று இயேசுவுக்கு உகந்த பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியும் அந்த அறிவை பெற்று இந்த உலகில் விண்ணுலகை சார்ந்த மக்களாக நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.